மகர ராசி. மகர ராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப இந்த பதிவுல பார்க்கலாம். மகர ராசின்றது பாத்தீங்கன்னா உலக ராசின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது உலகத்துல இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் யார் என்ன கஷ்டம்னு வந்து நின்னாலும் அவங்களுக்கு எல்லாமே விதமான கஷ்டங்களையும் தீர்க்க வைக்கக்கூடியவங்கன்னு பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களா தான் பொதுவா இருப்பாங்க. அதே மாதிரி மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து உதவணும்ன்ற அந்த எண்ணம் வந்து எப்பவுமே அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா உலக ராசின்றதுனால உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்குமே உதவி செய்யக்கூடியவர்களும் பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா அதே வந்து நேர்மையாவும் இருக்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய ராசி அதிபதி பாத்தீங்கன்னா சனி பகவானா இருக்காரு. சோ அதனால நேர்மைக்கு பேர் போன்றவர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா கடந்த வருஷம்லாம் எது எடுத்தாலுமே பிரச்சனை, எது எடுத்தாலுமே ஒரு முன்னேற முடியல. வீட்லயும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாத்தி மாத்தி உடம்பு ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, தொழில் ரீதியான பிரச்சனைன்ட்டு எல்லா விதத்திலுமே வந்து இவங்க பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவு வந்திருக்கும். நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வந்து நீங்க வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அதுல இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப நீங்க விடுபட போறீங்க. நிம்மதியான ஒரு வாழ்க்கை வந்து உங்களுக்கு இந்த வருஷம் வந்து கிடைக்க போகுது. பிரிஞ்ச உங்க மனைவியோ இல்ல உங்க கணவனோ உங்களை தேடி வர போறாங்க. உங்ககிட்ட வந்து அவங்க பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்டு உங்ககிட்ட வந்து சரணாகதி ஆக போறாங்க. அதே மாதிரி காதலர்கள் பிரேக்கப் ஆயிருந்தீங்கனாலும் சரி, கண்டிப்பா வந்து திரும்பவும் வந்து சேர போறீங்க. விட்டுட்டு போன உறவுகள் எல்லாம் அது எந்த மாதிரியான உறவுகளா இருந்தாலுமே திரும்ப உங்ககிட்ட வந்து சேர போறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பண பற்றாக்குறை, அதாவது வரவுக்கு ஏற்ற செலவுன்னு வாங்க. ஆனா செலவு அதிகமா இருக்கே, வரவே இல்லை, எங்க இருந்து செலவு பண்றதுன்ற அளவுக்கு நீங்க மனசு உடைஞ்சு போயிருந்திருப்பீங்க. ஆனா அதுக்கெல்லாம் விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த வருஷம் உங்களுக்கு அமையுது. நீங்க எந்த தொழில் செஞ்சாலுமே அந்த தொழில்ல அதாவது அட்சய பாத்திரம் மாதிரி உங்களுக்கு அல்ல அல்ல குறையாத செல்வம் வந்துகிட்டே இருக்க போகுது. அதாவது நீங்க எடுக்க எடுக்க, நீங்க எடுத்து செலவு பண்ண செலவு பண்ண செலவு பண்ண அல்ல அல்ல குறையாத அந்த அட்சய பாத்திரம் எப்படி கொடுக்குமோ அதே மாதிரி செல்வத்தை உங்களுக்கு வாரி வழங்குறதுக்காக தான் இந்த வருடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் பாவம் வாக்குஸ்தானத்துல போய் ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. அதனால வார்த்தைகள் பாத்தீங்கன்னா கடுமையா இருக்கும். ஏன்னா ராகு பகவான்னாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அவர் வந்து கொஞ்சம் கொத்துற மாதிரி தான் இருக்கும் வார்த்தைகள் எல்லாம். சோ அந்த வார்த்தைகளாலேயே பாத்தீங்கன்னா உங்களை விட்டு சில பேர் விலகி போயிருப்பாங்க, சில பேர் உங்களை புரிஞ்சிக்காம போயிருப்பாங்க. டக்குன்னு நீங்க வார்த்தையை விட்டதுனால மனஸ்தாபம் ஆயிருக்கும். அந்த மாதிரி இருந்தவங்க எல்லாருமே உங்களை தேடி வர போறாங்க. அதே மாதிரி வேலையே இல்ல, வேலை வாய்ப்பே இல்ல அப்படின்னு இருக்கவங்களுக்கு எல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. திருமணம் கை கூடல, எப்படா கல்யாண சாப்பாடு போட போற அப்படின்னு கேட்டவங்களுக்கு எல்லாம் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமாக பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அமைய போகுது. நினைச்ச அதாவது உங்களுடைய மூணாம் பாவத்துல பாத்தீங்கன்னா யார் உட்கார்ந்துருக்கா? சனி பகவான்.